இன்னைக்கு தமிழ் பாடத்தில் முதல்ல நம்ம என்ன படிக்க போகிறோம்? செய்யுள் பகுதி. செய்யுள் பகுதி தானே வரும். இயல்னா என்னப்பா? இயல்னா இயல் ஒன்றுன்னு போடுறாங்கல்ல, இயல் அப்படின்றது என்னது? பாடம். எப்போவுமே நமக்கு தமிழில் வந்து ஒரு செய்யுள் பகுதி, ஒரு பாடப்பகுதி, ஒரு துணை பாடப்பகுதி வரும். அப்படிதானே வரும்? இப்போ செய்யுள் பகுதியில் நம்ம படிக்க போகிறது சிறு பஞ்ச மூலம். என்ன பாட்டு படிக்க போகிறோம்?
மூலம்.
நமக்கு பஞ்சபூதங்கள் அப்படிலாம் படிச்சிருக்கோம். பஞ்சபூதங்கள்னு சொல்லும்போது பஞ்சம் அப்படின்னாவே ஐந்து வரும். சிறு பஞ்சம் அப்படின்னா ஐந்து. சிறு பஞ்ச மூலத்தில் அந்த பாடலை எழுதினவர் யார்? காரியாசான் படிச்சிருப்பாங்க. இந்த சிறுபஞ்ச மூலம் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எப்படி இந்த சிறுபஞ்ச மூலம் பாடலில் ஐந்து கருத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இந்த என்னென்ன நம்ம சொன்னோம்ல, ஐந்து மூலிகைகள் பேர் சொன்னோமா இல்லையா? என்னென்ன சொன்னேன் டீச்சர் சொல்லுங்க பார்ப்போம். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த மூலிகையோட வேர்கள் எல்லாம் எதை தீர்க்கிறது? உடல் நோயை தீர்க்கிறது. அதுபோல இந்த சிறுபஞ்ச மூலம் பாடல்கள் ஒவ்வொரு பாடல்களையும் ஐந்து கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. எத்தனை கருத்துக்கள் இருக்கும்? இந்த ஐந்து கருத்துக்களும் நமது மனநோயை தீர்க்க வல்லது. சிறுபஞ்ச மூலம் பாடல் வந்து எழுதியவர் காரியாசான். இந்த பாடல் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. எப்படி சிறுபஞ்ச மூலன்றது கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, பெருமல்லி, சிறுமல்லி, நெருஞ்சி இந்த ஐந்து மூலிகைகளுடைய வேர்கள் நம் உடல் நோயை தீர்ப்பது போல சிறுபஞ்ச மூல பாடல்களில் உள்ள ஐந்து கருத்துக்கள் நம் மனநோயை தீர்க்க வல்லது. இந்த பாடல்ல இப்போ நான் சொல்ல போறேன், என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கண்வனப்பு கண்ணோட்டம்,
கண்ணோட்டம்,
கால்வனப்பு செல்லாமை,
கால்வனப்பு செல்லாமை,
என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் நன்றென்றல். கிழர்வேந்தன் தன்னாடு வாட்டான். கிழர்வேந்தன் தன்னாடு வாட்டான். நன்றென்றல் வனப்பு. இப்போ இந்த பாடல்ல 5 கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம படிச்சோம். இப்போ கண்ணுக்கு அழகு அப்படின்னு சொன்னா இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு அழகு
இரக்கம் கொள்ளுதல்.
கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. காலுக்கு அழகு ஆராய்ச்சிக்கு அழகு. இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல். ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்றென சொல்லுதல். இசைக்கு அழகு அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் புகழக் கேட்டல். நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் புகழக் கேட்டல். 5 கருத்துக்கள் வந்திருக்கா? கண்ணுக்கு அழகு எது? காலுக்கு அழகு எது? ஆராய்ச்சிக்கு அழகு எது? இசைக்கு அழகு எது? அரசனுக்கு அழகு எது? வருத்த மாட்டான். வருத்த மாட்டான் அப்படின்னா என்னது? துன்பப்படுத்த மாட்டான், கஷ்டப்படுத்த மாட்டான் அப்படின்ற அழகு. இப்ப இந்த பாடல்ல வரக்கூடிய சில சொற்களுக்கு சொற்பொருள் சொல்ல போறோம். சிறுபஞ்ச மூலத்துல வனப்பு என்ற சொல் எந்த பொருளை குறிக்கிறது?
அழகு.
ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க.
அழகு. அழகு.
கண்ணோட்டம், இரக்கம்.
காயின்.
இத்துணை, இவ்வளவு.
இவ்வளவு. இத்துணை இவ்வளவு.
இவ்வளவு.
வேந்தன் அரசன்.
வேந்தன் அரசன். வேந்தன் அரசன்.
வாட்டான் வருத்தமாட்டான்.
வாட்டான் வருத்தமாட்டான். வாட்டான் வருத்தமாட்டான்.
பண் இசை.
பண் இசை. பண் இசை.
சொற்பொருளை எந்திரிச்சு சத்தமா படி.
வனப்பு, அழகு, கண்ணோட்டம், இரக்கம், இத்துணை, இவ்வளவு, வேந்தன், அரசன், வாட்டான், வருத்தமாட்டான், பண், இசை.
இந்த சிறுபஞ்ச மூலம் பாடலுடைய பொருள் எல்லாருக்கும் புரிஞ்சுச்சா?